இன்னைக்கு மகளிர் தினம். ஸோ அதை எல்லாரும் கொண்டாடிட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கு போகக்கூடிய குழந்தைகள்லாம் வந்து அவங்களுடைய ஆசிரியர்களுக்கு, அதாவது பெண் ஆசிரியராக அவங்க இருக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்கிறது. இந்த மாதிரி நம்மளும் வந்து பார்க்குற பெண்களுக்குலாம் வாழ்த்து சொல்லிட்டு இருக்கிறோம். நம்ம அலுவலகத்தில் இருக்கிறவங்க, அப்புறம் அம்மா, சித்தி, இந்த மாதிரி எல்லாருக்கும் வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அது போல தான் இன்னைக்கு மகளிர் தினம் மிக விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. மகாபிரபு வந்து கவிதையெல்லாம் எழுதக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறதுனால மகளிர் தினத்தை முன்னிட்டு உங்களுக்கு ஒரு கவிதை வாசிப்பார்.
எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் கவிதை கோபால். இப்போ ஒரு சின்ன ஒரு கவிதை.
கவிதையெல்லாம் ஒன்றும் நான் இன்னைக்கு கொண்டு வரல.
இப்போ இல்லை, ஸ்டாக் இல்லை.
இப்ப இல்ல. கைவசம் இருந்தது ஏழு வரம் ஏழு மிங்கு அந்த மாதிரி வந்து எல்லாம் முடிஞ்சு
ஏழு மிங்கு. இரவு நேரம் இரவுல வந்து ஒரு பன்னிரெண்டு மணிக்கு மேலதான் வந்து அவன் பேனாவை பிடிப்பான். பிடிக்கும் பொழுது சரசரன்னு எழுதுவான். அவனை வந்து கீச்சகத்தில் நீங்கள் ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அதில் போங்க போதும்.
இல்ல, அப்படிலாம் எதுவும் கிடையாது. பெண்களுக்கான அந்த தினம் இன்னும் வந்து உலகம் முழுக்க கொண்டாடப்படுகிறது. இந்திய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் வந்து பெண்களுக்கு ஒரு கிஃப்ட் அளிக்கும் விதமாக சிலிண்டர் விலையை வந்து நூறு ரூபாய் குறைச்சிருக்காரு அப்படின்ற தகவலை வந்து அவருடைய கீச்சக பக்கத்துல தெரிவிச்சிருந்தாங்க.
எஸ், ஆமாம், அதில் வந்து நூறுரூபா குறைச்சிட்டோம்.
ஆமா.
ஸோ இதன் மூலமாக ஃபைனான்சியல் பேர்டன் இருக்கும் இல்லையா, அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சுமை வந்து குறையும்.
ம் ம் குறையும்,
இது மூலமாக வந்து பெண்கள் வந்து இன்னும் நிறைய விஷயங்களை ஈடுபடலாம். அந்த மாதிரி வந்து அவர் எல்லாமே சொல்லியிருக்கிறாரு.
ஒரு கிஃப்ட் கொடுத்துருக்கோம் அப்படின்னு வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம் எஸ்
அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்கவே பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தங்களுடைய வாழ்த்துக்களை வந்து பெண்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பெண்கள் தினம் அப்படின்னும் பொழுது இந்த கோல போட்டி நடத்துறது, சமையல் செய்வது எப்படி அப்படின்னு வந்து சிறப்பு நிகழ்ச்சி நடத்துவது, இதெல்லாம் விட்டுட்டு பெண்களுக்கான எம்பவர்மெண்ட், பெண்களுடைய வளர்ச்சியில எது முதன்மையாக நம்ம கொடுக்க வேண்டியது, பெண்கள் எந்த துறையில இன்னும் முன்னேற்றம் அடைய வேண்டும் அப்படின்றதெல்லாம் யோசிச்சு அரசாங்கம் ஒரு சிறப்பான வடிவமைப்பை வந்து செய்து பெண்களுக்கான அந்த முழுமையான உண்மையான வளர்ச்சியை வந்து கொடுக்க வேண்டியது அவசியம் அப்படின்னு நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
இந்த நூறு ரூபாய் குறைக்கிறது, அப்புறம் இந்த போட்டிகள் வைக்கிறது அப்படின்றத விட பெண்கள் இந்தியாவில் பாதுகாப்பா வாழ முடியும் அப்படின்ற ஒரு சூழலை அரசாங்கங்கள், அரசுகள் ஏற்படுத்தினா அதுவே மிகப்பெரிய கிஃப்ட்.
ம்
அதை விட கிஃப்ட் என்ன இருக்க போகுது? ஒரு பெண் வந்து நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு தனியாக நடந்து போறாங்க எந்த பயமும் இல்லாம அப்படின்னு ஒரு பெண் உணர்றாங்க இந்தியாக்குள்ள அப்படின்னா, இதை தவிர நீங்க என்ன கிஃப்ட் தந்துட முடியும் அந்த பெண்களுக்கு?
அதுதானே உண்மையான சுதந்திரம்னு கூட சொல்லியிருக்கிறாங்க.
அதுதானே அதுதானே கிஃப்ட், அதுதானே சுதந்திரம்.
எஸ்,
அதை கொடுக்கறதுக்கான வேலைகள்ல அரசாங்கங்கள் முழுமையாக ஈடுபட்டா இந்த நூறு ரூபாய், ஐநூறு ரூபாய், ஆயிரம் ரூபாய், இந்த ஃப்ரீ டிக்கெட் இதெல்லாம் அவங்க பார்த்துப்பாங்க.
இதெல்லாம் பெரிய விஷயமாவே இருக்காது.
இதெல்லாம் பெரிய விஷயமா இருக்காது, இதெல்லாம் வந்து அவங்க பார்த்துப்பாங்க. உண்மையான முழுமையான சுதந்திரத்தை பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு சமுதாயத்தை உருவாக்கி தர வேண்டிய அரசாங்கங்கள் அதை கொடுத்தாலே இந்த நாள்ல நம்ம அவங்களுக்கு கொடுக்குற ஒரு மிகப்பெரிய கிஃப்டாக இருக்கும். எது எப்படி இருந்தாலும் பெண்களுக்கான இந்த தினம் அப்படின்றதுனால அனைத்து பெண்களுக்கும் இனிய பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள்.
pesu tamizha pesu சார்பாக சொல்லிக்கிறோம் சொல்லிடுறீங்களா?
கண்டிப்பா pesu tamizha pesu சார்பாக பெண்கள் தின நல்வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக முன்னேறுங்க, இடையூறுகளை வந்து கண்டுகொள்ளாதீங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
நடிகர் அஜித் வந்து உடல்நலக்குறைவால ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறார் அப்படிங்கிற செய்திலாம் வந்துச்சு. செய்திகள் வந்து ஒவ்வொரு செய்திலையும் ஒவ்வொரு மாதிரி கொஞ்சம் மாற்றி மாற்றி போடுறாங்க. ஒரு சில செய்திகளில் வந்து அவருக்கு வந்து மூளையில் அறுவை சிகிச்சை ஐசியூல இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு செய்தியில வந்து அதெல்லாம் சரியாயிடுச்சுங்க.
இல்ல தண்டுவட அறுவை சிகிச்சைன்னு சொன்னாங்களே, அது இல்லையா?
அப்படியா? நான் பார்த்ததுல மூளைன்னு போட்டிருந்தாங்க.
நான் பார்த்ததுல இருந்துச்சு இருந்துச்சு பச்சைக்கிளின்ற வார்த்தை இல்லையா?
இப்ப இப்பதானே சொன்னேன், ஒவ்வொரு செய்திகளும் ஒவ்வொரு மாதிரி வருது. ஒரு சில செய்திகள்ல வந்து அவர் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு நாளைக்கு டிஸ்சார்ஜ் ஆக போறாரு அப்படின்னு வருது.
ஓகே, ஒரு செய்தியில் என்ன பண்ண மூணு மாசம் வந்து ஓய்வு எடுக்கணும்.
ஆ, எதை நம்புறது?
எதை நம்புறது அப்படின்னா
அஜித்துக்கிட்டே போய் கேட்கலான்னு பார்த்தா அவர் வெளியே பேசவே மாட்டாரு.
பேசவே மாட்டாரு.
சரி, இப்போ ஆனால் அவர் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்கிறது வந்து உண்மை.
உண்மை.
அதனால வந்து பல அரசியல் கட்சி தலைவர்களும் இன்னும் பல என்ன சொல்றது ரசிகர்கள், அப்புறம் சினிமாவில் இருக்கக்கூடியவங்க எல்லாருமே வந்து அஜித் அவர்கள் தொடர்பான அப்டேட்ஸ் கொடுத்துருக்குறாங்க.
ரசிகர்கள். ஆமா, அவர் வந்து உடல்நலம் தேடி வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திப்பதாக தங்களுடைய பதிவுகளை வந்து பதிவிட்டுட்டு வராங்க.
எஸ்.
ஆனா என்ன தெரிய வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, காதுக்கு கீழே வந்து அவருக்கு ஏதோ ஒரு கட்டி மாதிரி இருந்திருக்கு அப்படின்னு தெரிய வருது. ஒரு நார்மலான ஒரு சின்ன ஒரு கட்டி. அது டாக்டர் வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்து உடனே நம்ம பண்ணிடலாம், ஒன்றும் மேஜர் கிடையாது, மைனர் ஆப்ரேஷன் தான் அப்படின்னு சொன்ன உடனே உடனே பண்ணிடலாம் அப்படின்னு அஜித்தும் சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
உடனே பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு இரவே வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுவாரு அப்படின்னு வந்து அவருடைய தரப்புல இருந்து சில தகவல்கள்லாம் வந்துகிட்டு இருக்கு.
edappadi palanisamy எக்ஸ் தளத்தில் போட்டிருக்காருல்ல, அவர் இப்போ வந்து மொரட்ட ஆக்டிவா இருக்காரு, நான் ஃபுல் எனர்ஜியில இருக்கேன் அப்படின்னு இருக்காரு.
போட்டிருக்காருல edappadi palanisamy அவர்கள் மட்டும் இல்ல, எடப்பாடி அவர்கள் மட்டும் இல்ல, ஃபுல் ஏடிஎம்கேவே அப்படிதான் இருக்காங்க.
என்ன, ஏன்,
ஏடிஎம்கே அஜித் அவங்களுக்கு ஒரு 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 சாஃப்ட் கார்னர் உண்டு.
எதுக்கு
ஜெயலலிதா அம்மா இருக்கும்பொழுது கூட அந்த சாஃப்ட் கார்னர் உண்டு.
அப்படியா?
ஆமா, அவருக்கு ஜெய அஜித் அவர்களுக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் மீது ஒரு அன்பு உண்டு.
இல்ல இனிமே விஜய் ஃபேன்ஸை கவர முடியாது, அவங்க அங்க ஓட்டு போட்டுருவாங்க, அஜித் ஃபேன்ஸை கவரலாம்னு பாக்குறாங்களா?
ஆ ஆமா, அஜித் ஃபேன்ஸை இழுத்து எப்படின்னா ஓட்டு போட வைப்போம் அப்படின்னு நினைக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனா வந்து
சரி, அவங்க உண்மையிலே வந்து மனதார கூட வந்து edappadi palanisamy அவர்கள் அதை வாழ்த்திருக்காங்க.
கண்டிப்பா
மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் சகோதரர் நடிகர் அஜித்குமார் அவர்கள் விரைவில் பூரண நலம் பெற வாழ்த்துகிறேன் அப்படின்னு edappadi palanisamy அவர்கள் எக்ஸ் தளத்தில் பதிவு செய்திருக்கிறார்.
ஆமா, இன்று இரவு அஜித் அவர்கள் டிஸ்சார்ஜ் ஆவார் அப்படின்னு வந்து தெரிய வருது. பெரிய பயப்படுற மாதிரியான ஒரு அறுவை சிகிச்சை எல்லாம் இல்ல. அடுத்த வாரம் அல்லது இன்னும் சில தினங்கள்ல வந்து வெளிநாட்டுல நடக்கிற ஷூட்டிங், விடாமுயற்சி ஷூட்டிங் வந்து அவர் போயிடுவாரு அப்படின்னு வந்து தெரியுது.
அப்படியா? இப்போ ஃபேன்ஸுக்கு வந்து இதில் அஜித் சார் ஃபேன்ஸுக்கு ரெண்டு கவலை. ஒன்று, அஜித் சாருக்கு உடம்பு சரியில்லையேன்னு ஒரு கவலை.
ம்
இதனால ரொம்ப நாள் ரெஸ்ட் எடுக்க வேண்டியிருக்கும், ஷூட்டிங் எப்போ ஆரம்பிப்பாங்கங்கிற கவலை. ஏற்கனவே ஷூட்டிங் எப்போன்னு தெரியல. நடக்குதா?
நடக்குதாமே, அதான் வெளிநாட்டுல நடக்குது, அதுக்கு வந்து போய் கலந்துப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்கல்ல.
நடந்துட்டு இருக்குதா? போறாரு, அதுக்குள்ள ஏதாவது ஒரு காரணத்துக்காக திரும்பி வந்துடுறாரு.
அங்க எதனா ரைடு போவாரு, பைக் ரைட் அது மாதிரி.
பைக் ரைடு போயிடுறாரு.
சரி, நமக்கு எது எப்படி இருந்தாலும் வந்து விரைவாக அஜித் அவர்கள் உடல்நலம் தேறி வரணும் அப்படின்னு நம்மளும் இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் அவங்களுடைய அரசியல் பணிகளை ரொம்ப தீவிரமாக அவங்க நடத்திட்டு வராங்க. நேற்றுன்னு நினைக்கிறேன், நேற்று அவங்க கட்சி சார்பாக ஒரு முக்கியமான அறிவிப்பு ஒன்று அவங்க வெளியிட்டிருந்தாங்க.
அவங்க அறிவிப்பு வெளியிட்டாலே அது முக்கியமாக தான் இருக்கும்.
எப்படி?
முக்கியமான அறிவிப்பு இல்லை, அறிவிப்பே முக்கியமானது
ஆ சரி, அதில் என்னன்னா உறுப்பினர் சேர்க்கை அணி இருக்குல்ல, அந்த அணிக்கு நிர்வாகிகள் நியமிக்கிற அந்த அறிவிப்பு இது வந்து நேற்று வந்துருச்சு.
அந்த அறிவிப்பு. சரி, ஓகே.
அதனோட மாநில செயலாளராக வந்து திருமதி சி விஜயலட்சுமி அப்படிங்கிற ஒரு பெண்ணை வந்து போட்டிருக்காங்க.
பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாருங்க,
முக்கியத்துவம், நாளைக்கு பெண்கள் தினம், இன்னைக்கு பெண்களுக்கு கொடுங்க பதவியை அப்படின்னு நினைச்சிருக்காங்க.
அறிவிச்சோம் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருக்காங்க அவங்க.
அதுக்கப்புறமா மாநில இணைச் செயலாளர் அவங்களும் வந்து ஒரு பெண் தான், திருமதி எஸ் என் யாஸ்மின்.
தெரியுதா?
அக்னிச்சிராங்க
அப்படி இல்லைங்க, அனைத்து மதத்துக்கும் இதுக்கு உரிமை இஸ்லாமியரா கிறிஸ்டினாங்க,
அவங்க இஸ்லாமியர், அவங்களுக்கு ஒரு யாஸ்மின்னு பேர் இருக்கு, இஸ்லாமியரா கிருஷ்ணன் தெரியல, சிறுபான்மையினருக்கு ஒரு அப்படி வந்துருவோம்ல.
சிறுபான்மை பெண்கள் இதுதாங்க விஜய்னா விஜய் தாங்க.
இப்படி வந்து இப்படி ஒரு ஐந்து பொறுப்பில் வந்து நியமிச்சிருக்கிறாங்க. எல்லாருமே வந்து நல்லா படிச்சவங்களா இருக்காங்க. பிகாம், பிஏ, பிஎல், எம்பிஏ இந்த மாதிரிலாம் வந்து படிச்சவங்களா இருக்காங்க.
பிகாம் படிச்சா நல்லா படிப்பானே.
ஆமாம், நல்ல படிப்பு தான், நல்ல படிப்பு, நல்ல படிப்பு.
நான் நான் நல்லா படிப்பேதானே? நான் பிகாம் தானே படிச்சிருக்கேன்.
மற்றவங்களாம் நல்லா வந்துட்டாங்க. சரி, ஓகே, வருவேன் வருவேன்.
வருவனே
இந்த மாதிரி வந்து நேற்று வெளியிட்டிருந்தாங்க விஜய் அவர்கள் தரப்புல இருந்து. இன்னைக்கு விஜய் அவர்கள் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்கிறாரு.
வீடியோ வெளியிட்டிருக்காரு.
அந்த வீடியோவில் அவருடைய கட்சியில் எப்படி தோழர்களாய் ஒன்றிணைகிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க.
ஒன்றிணைவோம் வா அப்படின்னு ஸ்டாலின் அவர்கள் வந்து எதிர்கட்சியா இருக்கும்போது சொன்னார் இல்லையா, அது போல வந்து
இவர் வந்து வீடியோவிலே போட்டிருக்காரு. அதாவது என்னன்னா, அவருடைய கட்சியில் எப்படி இணைகிறது அப்படிங்கிறத அவரே இணைஞ்சு, நான் இணைஞ்சிட்டேன், நீங்களும் இதே மாதிரி இணைஞ்சிருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
ம் ஆமாம் ஐடி கார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு வந்து
வாங்கிட்டேன், நீங்களும் இது மாதிரி அப்படின்னு சொல்லி காட்டுறாரு.
Easy to access.
So அவங்க அதை வந்து ஒரு இமேஜாக வெளியிட்டிருக்காங்க. அதில் என்ன இருக்குங்கிறத பார்த்துருவோம். தமிழ்நாட்டு மக்களின் வெற்றிக்கான நமது பயணத்தில் தோழர்களாக இணைந்து மக்கள் பணி செய்ய விரும்பினால் நமது கட்சியின் உறுதிமொழியை படித்துவிட்டு படித்து விட்டு வரணும். அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். எல்லாரும் வாங்க வாங்க கட்சிக்கு ஆள் சேர்க்கறம் கிடையாது, உறுதிமொழியை படிங்க.
படிங்க
அது விஜய் அவர்கள் அந்த வீடியோலேயே சொல்றாரு, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற சமத்துவ கோட்பாட்டை நீங்கள் விரும்பினால் வாங்க.
வாங்க,
நீங்கள் சமத்துவ கோட்பாட்டை விரும்பாம நான் வந்து என் ஜாதி தான் பெருசு அப்படிலாம் பேசிட்டு இருந்தா வராதீங்கிறாரு.
வராதீங்க அப்படின்னு சொல்றாரா?
ஆமா, அதானே இன்டெரக்டிவ்.
சரி ரைட்டு.
கொள்கையை படித்து விட்டு
அவர் கூட சொல்ல மாட்டார், இவன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கான்.
ஏ சொல்றாருப்பா,
சொல்றாரு இருக்குடே பச்சை கிளின்ற வார்த்தையே.
வீடியோ இருக்கு, நீங்க பாருங்க. அடிப்படை சமத்துவ கொள்கையை உணர்ந்திருந்தா வாங்க அப்படின்னு சொல்றாரு.
சரி,
கீழே உள்ள உறுப்பினர் சேர்க்கை கியூஆர் கோட் அதை இணைப்புகளை பயன்படுத்தி மிகவும் எளிய முறையில் உறுப்பினர் அட்டையை உடனடியாக பெற்றுக்கொள்ளலாம்.
இக்கு இருக்காப்பா, இக்கு இருக்கு.
இக்கு இருக்கு, இக்கு இருக்கு, எல்லாம் இருக்கு இருக்கு இருக்கு.
அப்புறம் அவர் போ வீடியோ போட்டுருவாருங்க அந்த ஆசிரியர்.
அந்த தமிழாசிரியர் வீடியோ போட்டுருவாரு.
ஆமா,
தமிழாசிரியர் தமிழாசிரியனுடைய ஆணைக்கிணங்க இக்கு போட்டாச்சு.
இக்கு வருமா இத்து வருமா அப்படின்னு.
இக்கு இப்போ எல்லாத்துலேயுமே இக்கு போட்டிருக்கு. உறுப்பினர் அட்டையை உடனடியாக பெற்றுக்கொள்ளவும். அன்புடன் விஜய், தலைவர், தமிழக வெற்றி கழகம். போட்டாச்சுங்க. ஓகே, எல்லாரும் வந்து எடுத்துட்டு வந்து இரா, எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் கேப்பு கொடுறா, இப்போ போய் உறுப்பினர் அட்டை எடுத்துட்டு வந்துடுறேன்.
என்னாச்சு?
எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பயனும் இல்லை.
எல்லா பயனும் இருக்குங்க.
இருக்கு. ம்
இருபத்தி நாலு தேர்தலில் நம்ம வரப்போகிறது இல்லை, அது முடியட்டும், அதுக்கப்புறம் வேலையை துரிதப்படுத்துவோன்னு இல்லாமல் இப்போவே ரேஸில் இறங்கிட்டார் அண்ணன்.
வரப்போறது
பார்த்தல வீடியோ அப்படின்றாரு, ஆள் சேர்க்கிறாரு.
ஆள் சேர்க்கிறாரு. அது எங்க ஷூ ஷூட்டிங் ஸ்பாட் நினைக்கிறேன். அங்கேருந்தே ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிட்டாரு.
புரியல, வீடியோ ரிலீஸ் பண்ணுறாரு இல்லை, நீங்கள் பார்க்கணும் தானே.
சரி பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு.
இந்த மாதிரி வந்து போட்டிருக்கிறாரு.
விஜய் அவர்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் சென்ட் மெசேஜஸ் டிவிகேன்னு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் டிவிகே அப்படின்னு நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சுனா கூட போதும்,
ரீசார்ஜ் பண்ணுவாங்களா?
நல்லா பண்ணுவாங்க. அதிமுக சார்பில் ஒரு மனித சங்கிலி போராட்டம் ஒன்று அறிவிச்சிருக்கிறாங்க.
எதுக்கு எதிராக?
எதற்கு எதிராக அப்படின்னா, இந்த விடியா திமுக அரசுல போதைப் பொருள் தமிழ்நாடு முழுக்க தலை விரித்து ஆடுது.
போதைப் பொருள்னா சரக்கு, சிகரெட் அந்த மாதிரி இல்லைங்க, உயர்தர போதைப் பொருள்.
உயர்தர போதைப் பொருட்கள், அந்த பேரெல்லாம் வந்து இங்கே இங்கே நாங்கள் சொல்லவே விரும்பலை.
உல உலக ஆமாம், உலக நாட்டிலே வந்து டிமாண்டாக இருக்கக்கூடிய பல்வேறு பயங்கரமான போதைப் பொருள்லாம் தமிழ்நாட்டில் ஈஸியாக இல்லைங்க, அதை விட பயங்கரம்.
எது கஞ்சாவை சொல்கிறீங்களா? அதுவும் இங்கே நடமாடுமா?
ஆமாம், அது வீடு, கஞ்சானா வீடு, இது வந்து குவார்டர்ஸ் குவார்டர்ஸ்.
ம், ஆஃபீஸா? என்னடா சொல்கிறான்?
ஆமாங்க, கஞ்சாக்கு வந்து இன்னொரு பேர் வீடா.
வீடு, டபிள்யூஇஇடி, அதை பேசிக்கிறாங்க.
ம் வீடா? என்ன வீடு இருக்கான்னு கேட்குறாங்க.
வீடு இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைங்க, வாடகை வீடு தான்.
என்னடா என்னடா வீடு இருக்கான்னு கேட்குறீங்க?
அப்புறம் ஏதோ தலகாணின்னு ஏதோ பேசிக்கிறாங்க.
தலகாணின்னு பேசுறானுங்க. ஆனா இது ஒஸ்டா போயிட்டு இருக்கு அப்படின்றது வந்து edappadi palanisamy அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ம்,
எதிர்கட்சியாக ஒரு ஆக்கப்பூர்வமான போராட்டத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க ஏடிஎம்கே.
புரட்சி தமிழரை மிஸ் பண்ணிட்டீங்க தம்பி.
ஆ புரட்சி தமிழர்.
மறுபடியும் முதல்ல சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை பரவாயில்ல, புரட்சி தமிழர்
சரி, கோச்சிக்க மாட்டாரா அவர்? வீடியோ பார்த்து உங்கள்கிட்ட கேட்க மாட்டாரா? மகாபிரபு என்ன என் மேலே அன்பு கொண்டு எப்பவும் புரட்சி தமிழர் சொல்லுவீங்க, தடங்களா இருக்கா?
த பாருங்க தடங்களா இருக்கு.
ஓகே, edappadi palanisamy அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, போதைப் பொருளை கட்டுப்படுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்து அஇஅதிமுக சார்பில் தமிழ்நாடு முழுவதும் மனித சங்கிலி போராட்டம் அனைத்து மாவட்ட தலைநகரங்கள்லையும் மார்ச் பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று.
எல்லாம் கலந்துக்குங்க, கட்சின்னு தனித்தனியாக பார்க்காதீங்க. என்னாச்சுன்னு பொதுமக்கள் எல்லாரும் கலந்துக்கணும்.
ஒன்றும் இல்லை, சொல்லுப்பா.
ஏன்னா வந்து எல்லார் வீட்லேயும் வந்து பசங்க இருக்காங்க, பெண்கள் இருக்காங்க. அதனால வந்து கட்சி வேறுபாடின்றி அனைவரும் அதிமுக நடத்தக்கூடிய இந்த மனித சங்கிலி போராட்டம் கலந்துக்குங்க.
ஆள் கூட்டு வரேன்னு சொல்லி ஏதோ ஒப்பந்தம் கொடுத்துருக்கியா?
ஏன் இல்லை அப்படின்னா இல்லையா?
இல்லை சேர்க்கிறியா ஆளு?
ஆனால் வேற ஆர்ப்பாட்டமாக தான் நான் கலந்து சொல்ல மாட்டேனே.
ஓ, காசுக்காக இல்லை, ஒரு நல்ல காசுக்காக
ஆமாம், ஒரு ஒரு சொசைட்டி, ஒரு குட் சொசைட்டி நம்ம உருவாக்கணும் இல்லையா?
ஒரு ட்ரக் ஃப்ரீ சொசைட்டி நம்ம உருவாக்கணும், அதில் என்னுடைய பேரன் வாழணும் அப்படின்னு விக்ரம் படத்தில் சொல்லுவார்.
ஆமாம், அந்த மாதிரி
என்ன பண்ணுறீங்க? வாய்ஸ் ட்ரை பண்ணுறீங்களா?
இல்லை இல்லை அந்த மாதிரி வந்து நம்ம நினச்சி இந்த போதை ஃப்ரீ சொசைட்டியை உருவாக்கணும் அப்படின்றதுக்காக
சரி, ஓகே. அதற்காக அவங்க வந்து மனித சங்கிலி போராட்டம் அறிவித்திருக்கிறாங்க.
நடத்துகிறாங்க.
edappadi palanisamy அவர்களுடைய தலைமையில் அதிமுக முழுக்க ஃபுல்லாக எல்லா மாநில எல்லா மாவட்ட மாவட்ட தலைவர்.
மாவட்ட தலை தலைநகரங்களில் வந்து அறிவித்திருக்காங்க. நடக்க போகுது பன்னெண்டாம் தேதி. விருப்பம் இருக்கவங்க வந்து கலந்துக்குங்க.
அடுத்த நியூஸ் என்ன அப்படின்னா, national creators award அப்படிங்கிற அவார்ட்ஸ் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ பிரதமர் modi அவர்கள் அவருடைய கையாலேயே கொடுத்துருக்கிறாரு.
ஆமாம்,
முன்னாடியே இந்த மாதிரியான ஒரு விருது வந்து நாங்கள் கொடுக்க போகிறோம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதாவது சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளூயன்சர்ஸ், கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் இருக்காங்களே, இப்போ நம்ம மாதிரி நம்ம வந்து யூடியூப்ல கிரியேட் பண்ணுறோம், Instagramல, யூடியூப்ல இந்த மாதிரியான மற்ற பிளாட்ஃபார்ம்ஸில் கிரியேட் பண்ணுறவங்களுக்குலாம் வந்து ஒரு காம்படிஷன் ஒன்று வச்சிருக்காங்க.
சமூகத்துக்கு நல்ல ஒரு தகவலை திரட்டி அளிக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு கிரியேட்டரை வந்து மக்கள் ஓட் பண்ணி தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு வந்து இந்திய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் விருது அளிப்பார் அப்படின்னு வந்து அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் பல்வேறு கிரியேட்டர்ஸ் வந்து அதில் இருந்தாங்க. நிறைய பேர் ஓட்டு போட்டாங்க. அதில் யார் தேர்வாகியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெஸ்ட்டு ஸ்டோரி டெல்லர் அப்படின்ற வரிசையில் தமிழ்நாட்டை சேர்ந்த keerthi history அப்படின்னு ஒரு சேனல் இருக்குது.
ஸ்டோரி டெல்லர் அவார்டு, அந்த அவார்டு.
அதை நடத்தக்கூடிய கீர்த்தி அவர்களுக்கு விருதானது அளிக்கப்பட்டிருக்கு. பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் தன்னுடைய கரங்களால் அந்த விருதை வந்து கொடுத்திருக்காரு. அந்த காட்சியை பாருங்க.
देखिए, वैसे पॉलिटिक्स में पता नहीं देश में परंपरा बन गई, लोग पैर छूते हैं।
இந்த வீடியோ இதெல்லாம் வந்து பகிர்ந்து பாஜகவுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் தன்னுடைய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. தமிழ்நாடு பாஜகவும் தன்னுடைய வாழ்த்தை வந்து தெரிவிச்சிருக்கு. பல்வேறு நபர்கள், பல்வேறு கிரியேட்டர்ஸ் வந்து தங்களுடைய வாழ்த்துக்களை கீர்த்தி ஹிஸ்டரிக்கு வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. பல்வேறு விமர்சனங்கள் வந்து எழுந்திருந்துச்சு. அவங்க வந்து முதல்ல வீடியோ போடும்பொழுது நிறைய வந்து தவறான தகவல்கள் சொல்கிறாங்க அப்படின்லாம் சொல்லப்பட்டுச்சு. அது எல்லாத்தையும் அவங்களே வந்து அந்த மேடையிலையும் அதை சொல்கிறாங்க. நிறைய விமர்சனங்கள் என் மீது வைக்கப்பட்டது, அதெல்லாம் தாண்டி வந்து நான் போராடி இங்கே வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு இந்திய பிரதமர் திரு நரேந்திர modi அவர்களுடைய கரங்களால் விருதை வந்து வாங்கியிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். எங்களுடைய pesu tamizha pesu channel சார்பாக எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து கீர்த்தி ஹிஸ்டரிக்கு தெரிவிச்சுக்கிறோம்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.